மயிலை சீக்கிரமே மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இன்றைக்கான எபிசோடு ரொம்பவே சூப்பராக போச்சுங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். நம்ம அரசியே தைரியமாக இருந்தாலுமே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு பொம்பளை பிள்ளை கோர்ட்டுக்கெலாம் வரக்கூடாது, மூஞ்சியை மூடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரே அலம்பல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு நீ சும்மா இருக்க மாட்டியா கோமதி, பொம்பளை பிள்ளைனா அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது, மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டே எப்போதுமே இருக்கணுமா, தனக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசி இப்போ கோர்ட்டுக்கு வந்திருக்கிறா, நீ அவளை சும்மா சும்மா எதுனாலும் சொல்லிகிட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து கோர்ட்டுக்கு முத்துவேல் சக்திவேல் குமாருமே வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்த நம்ம கோமதி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே செம்மையாக வாய்க்குள்ளேயே திட்டிகிட்டு இருக்கிறாங்க. நாசமாக போகிறவன் என் பிள்ளைய எந்த நிலைமையில வந்து நிப்பாட்டியிருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, குமார் வந்து ரொம்பவே சைலண்டாக இருக்கிறாரு. கொஞ்சம் அடங்கிட்டாரா இல்லை திருந்திட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரியாக்ஷனை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியலை. ஏன்னா இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமார் வந்து எந்த ஒரு சேட்டையுமே பண்ணலை, சைலண்டாகவே இருக்கிறாரு. இப்படியே இருந்தால் நல்லா தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் கோர்ட்டில் விசாரணையும் போயிட்டுருக்குது. நம்ம அரசியுமே தைரியமாக நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. குமார் பக்கமும் விசாரிக்கிறாங்க. அரசிக்கிட்ட குறுக்கு விசாரணை பண்ணுறாங்க. அதை பார்த்து நம்ம கோமதி ரொம்பவே ஆடி போயிடுறாங்க. ஒரு மாதிரி பயப்படுறாங்க, என்ன இப்படிலாம் விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீதிபதி அடுத்த ஹியரிங் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. மறுபடியும் அடுத்து வரணுமா கோர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி ரொம்பவே பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கே வேணாங்க பொம்பளை பிள்ளைய அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு நம்ம அலைய வைக்க வேணாம், சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எப்போதும் போல் புராணத்தை பாடுறாங்க. கோமதி நீ அமைதியாக இருக்கிறியா, அரசியே தைரியமாக பாரு பேசினால, நீ ஏன் இப்படி பயந்துட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சுகன்யா கோமதி பேசுனதை நினச்சி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சுகன்யாவுக்கு நம்ம பழனி வந்து பார்த்திங்கன்னா ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அக்கா பேசுனதெல்லாம் நீ மனசில் வச்சுக்கிறாத, ஏதோ வந்து பேசிட்டாங்க, அதையே நினச்சி கவலைப்பட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போவாச்சும் பழனியோட அன்பை சுகன்யா புரிஞ்சுக்கிட்டு ஒரு பொண்ணாக நடந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அடுத்து வீட்டுக்கு வந்து கோர்ட்டில் என்னெல்லாம் நடந்த நடந்துச்சோ எல்லாத்தையுமே வந்து நம்ம கோமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்டு வீட்டில் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாடி நம்ம சினிமாவில் எப்படி பார்க்குறோம் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுட்ருக்குறாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு அரசியை நினச்சி. ஆனால் பரவாயில்ல, அரசி வந்து கரெக்டாக பதில் சொன்னா, எதுவுமே பயப்படாமல் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்த பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா எங்கள் அரசி நினச்சி கவலைப்படுறாங்க. அதுக்கு தாங்க நான் சொல்கிறேன், வானா இதோட இந்த பிரச்சனையை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கேட்குறீங்களா? கேட்கவே மாட்டேறீங்க. அதுக்காக தப்பு செஞ்ச அவனை வந்து வெளியே சுற்றட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறதா? அவனால் நம்ம பொண்ணு எவ்வளோ பெரிய க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, இப்போ எந்த நிலைமையில நிற்கிறா, அதுக்கு கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுக்காம நான் வந்து ஓய மாட்டேன் பாண்டியன் இருந்துக்கிட்டு சொல்லி வச்சுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அரசிக்கிட்டேயுமே வந்து மீனா எல்லாருமே வந்து கேட்குறாங்க, உனக்கு எப்படி இருந்தது அரசி? அத்தையே ரொம்பவே பயந்து போயிருக்கிறாங்க அங்கே நடந்ததெல்லாம் பார்த்து, நீ எப்படி இருக்கிற, உன்னோட மனநிலைமை எப்படி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. தப்பு செஞ்ச அவனே தைரியமாக வந்து அங்கே நிற்கும்போது எனக்கு என்ன, நீ நான் ரொம்பவே தைரியமாக இருக்கிறேன், அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அரசி இவ்வளோ தைரியமாக பேசுகிறதை கேட்டு இங்கே நம்ம மீனா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மயில் மேலே உள்ள கோவம்லாம் மயில் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சரவணாவுக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. மயில் இந்த டைமில் நம்ம நல்லா பார்த்துக்குவோம், அவளுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணா பாண்டியன் கிட்ட வந்து பணம் வாங்கிட்டு அவங்களுக்காக சாரீலாம் வாங்கிட்டு வந்து, அது மட்டும் இல்லாமல் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத வந்து நல்லாவே வீட்டில் எல்லாருமே செலிப்ரேட் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே நம்ம மயிலுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போது மாமாவுக்கு நம்ம மேலே உள்ள கோவம்லாம் குறைஞ்சிருச்சு, இது போதும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க அம்மாக்கிட்டேயுமே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அம்மா அன்றைக்கி என்ன நடந்தது தெரியுமா, இன்றைக்கி நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலோட அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. அப்படி என்னடி நடந்துச்சு, உங்கள் வீட்டில் இப்போ ஒரே பிரச்சனையால் போயிட்டுருக்குது, நீ இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற, உனக்கு சாதகமாக எதுவும் நடந்ததா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா, எனக்காக என் வீட்டுக்காரு புடவெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தாரு, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒரே செலிப்ரேஷன் தான், நான் வந்து மாசமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா மயில், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குடி கேட்கும்போது, அப்போது மாப்பிள்ளைக்கு உன் மேலே இருக்கிற கோபம்லாம் மொத்தமாக குறைஞ்சிருச்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி உனக்கு நல்லா மூமெண்ட் தெரியுதா, அதுக்குள்ளேயுமா மூமெண்ட்லாம் தெரியும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லடி எதனாலும் வாமிட்டு அந்த மாதிரி வருதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லையேம்மா எனக்கு எதுவுமே வாமிட்லாம் வரலையே, எப்போதும் போல தான் எனக்கு இருக்குது, எதுவுமே வந்து டிஃப்ரெண்ட்டாலாம் வந்து எதுவுமே வந்து தெரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மயிலம்மா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இல்லடி பொதுவாக இந்த மாதிரி டைமில் வந்து வாந்தி வரும்டி, உனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லைன்னு சொல்கிறே, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு வந்து சொல். உடனே மயில் வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா இப்படிலாம் சொல்கிற? ஆமாம் மயில், நீ என்னடத்துக்கும் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு குழந்த நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு வா, அப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா மயில் வந்து ப்ரெக்னென்ட் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை. இதை மயில் கேட்டதுமே பார்த்தீங்கன்னா அப்படியே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. என்ன டாக்டர் என்ன சொல்கிறீங்க? ஆமாம் நீங்கள் வந்து நார்மலாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அன்னைக்கு தான் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க, ஒரு வேளை ரிப்போர்ட் எதுனாலும் மாறி இருக்கலாம், இல்லை அன்னைக்கு நீங்கள் இருந்திருப்பீங்க, இன்றைக்கி வந்து எதனாலும் மிஸ்கரேஜ் ஆகிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மயிலுக்கு ஒன்றுமே புரியலை, அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. என்ன டாக்டர் இப்படிலாம் வந்து சொல்கிறீங்க, இது மட்டும் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், என்னை வந்து என் மேலே ரொம்பவே கோவப்படுவாங்க, என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்ருவாங்க, இதுதான் என் வாழ்க்கையை காப்பாற்ற கிடச்ச ஒரு பரிசு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன் அப்படின்னு வந்து நம்ம மயிலு ரொம்பவே கவலைப்படுறாங்க. ஒன்றும் பண்ண முடியாதும்மா, நாங்கள் என்ன பண்ணுறது, என்ன நடந்தது ஒன்றுமே புரியலையே. அன்னைக்கு செக் பண்ணும்போது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி தான் ரிப்போர்ட்லலாம் இருந்தது, ஒரு வேளை ரிப்போர்ட் மாறி இருக்கலாம், இல்லைன்னா அந்த மாதிரி அபார்ஷன் ஆகிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டலில் இருந்த வந் வீட்டுக்கு வர மயில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே வராங்க. இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவர் நம்ம மேலே கோவப்படுவார், மறுபடியும் நம்ம மேலே வந்து எரிஞ்செரிஞ்சு விழ ஆரம்பிச்சிருவார், நம்மக்கிட்ட சரியாக கூட பேச மாட்டார், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. எப்போதும் போல் இந்த விஷயத்தை நம்ம மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க. இங்கே சரவணன் ஒர்க்கு முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மயிலுக்கிட்ட வந்து செம்மையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன மயில், உள்ளக்க இருக்கிற குழந்தை என்ன பண்ணிகிட்டு இருக்குது, உன்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதா, சமத்தா இருக்குதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்க உங்களை மாதிரியே உங்கள் பையன் வந்து ரொம்பவே வந்து சமத்து பையனாக தான் இருக்கிறான், அவன் வாட்டில் உள்ளக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலுமே பார்த்திங்கன்னா சரவணன் கிட்ட அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம சரவணன் இருந்துக்கிட்டு நம்ம மயில் வயிற்றுல கையை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்க போகிறாரு. உடனே நம்ம மயில் இருந்துக்கிட்டு அப்படியே தட்டி விட்டுறாங்க. ஏங்க என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன மயில் ஏன் இப்படிலாம் பண்ணுற, இல்லை இந்த டைமில் வந்து குழந்த தூங்கிட்டு இருந்தாலும் தூங்கிட்டு இருக்கும், எதுக்குங்க தேவையில்லாமல் நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படி சொல்ல வரியா, திடீர்னு நீ சடனாக என் கையை தட்டி விடவும் நான் பயந்துட்டேன் மயில், இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயில் வந்து எங்க என் வயிற்றுல குழந்தையே இல்லைங்க, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னை எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவீங்க, நான் பண்ண தப்புக்கெல்லாம் என்னை மன்னிச்சிடுங்க, மறுபடியுமே உங்ககிட்ட வந்து நான் பொய் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க மயில். இங்கே நம்ம மயிலை வந்து இனி நம்ம சந்தோஷமாக பார்த்துக்கணும், ஏதோ அவள் தெரியாதனமாக தப்பெல்லாம் பண்ணிட்டா, யாரு தான் இந்த உலகத்தில் தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் இருந்துக்கிட்டு நினச்சிட்ருக்கிறாரு. ராஜி இருந்துக்கிட்டு எப்படினாலும் நம்ம கதிர் வாயிலிருந்து நம்மளை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும், அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எல்லாமும் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே முத்துவேல் கிட்ட சக்திவேல் இருந்துக்கிட்டு அண்ணா அடுத்த விசாரணையில் தீர்ப்பு என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, குமாரோட வாழ்க்கையை நினச்சா எனக்கு தூக்கம் கூட வரமாட்டுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு சக்திவேல், அண்ணனை நம்பு, கண்டிப்பாக குமாரை வந்து நான் ஜெயிலுக்கு போக விட மாட்டேன், சரியா? ஏன் அதை நினச்சே பயந்துட்டு நீயும் நீயும் பய பயந்தது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் வந்து கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கிற, இந்த பேச்சை விடு, அடுத்த ஹியரிங் வரப்போ பார்த்துக்கலாம், இன்னும் டேட் கொடுக்கலையில பார்த்துக்கலாம், அது வரைக்கும் வெயிட் பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மாறி மற்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து குமார் நிலைமையை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க.
எப்படி இருந்த பையன் துரு துருன்னு இருப்பான், இப்போ யாருக்கிட்டையுமே பேசக்கூட மாட்றான் சரியா, அவன் ரொம்பவே கவலையாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமாரோட அம்மா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, இனியாச்சும் உன் பிள்ளையை திருந்த சொல்லு, அவன் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நினச்சாருனா போய் தான் ஆகணும், இல்லைன்னா ஏதோ அதான் அதிசயம் நடந்தால் மட்டும்தான் அவனுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்கத்த இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க, கடவுள் மனசு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை இந்த விஷயத்தில். பாண்டியனோட குடும்பம் மனசு வச்சாலே போதும், அரசி மனசு வச்சாலே போதும், இதை பற்றி நான் அரசிக்கிட்ட வந்து பேசலாம்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, யாருக்கிட்ட பேசினாலும் எதுவும் ஆக போகிறதில்ல மாதிரி, ஆல்ரெடி நான் பாண்டியன் தம்பியை பார்த்து கூட பாண்டியன் மாப்பிள்ளையை பார்த்து கூட பேசினேன், அவருமே இந்த விஷயத்தில் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கைவிரிச்சிட்டாரு, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மயில் வந்து சரவணன் ஒர்க்குக்கு போனதுக்கப்புறம் ரொம்பவே பதட்டத்தோடு அவங்க அம்மா கிட்ட வந்து கால் பண்ணி வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. ஓன்னு அழுகுறாங்க. அம்மா நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைம்மா, அவ்வளோதான், இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா மா வீட்டுக்காரர் அவ்வளோதான், என்னை சுத்தமாக அடியோடு வெறுத்துருவார், நம்ம வீட்டையே வந்து விட்டுருவார், இந்த குழந்த மூலம் அவர் மனசு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன், ஆனால் அது கொஞ்ச நேரம் கூட கொடுத்து வைக்கலையேம்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. மயிலு சொன்ன விஷயத்த கேட்டு மயிலோட அம்மாவும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி இருந்துக்கிட்டு, என்ன யாரோ அழுகிற சத்தம் கேட்குது, மயில் ரூம்ல இருந்து தான் வருது, என்ன எதுக்காக அழுதுட்டு இருக்கிற, அந்த டைமில் சந்தோஷமாக இருக்கணும், அதை விட்டுட்டு அழுதுட்டு இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி மயிலை பார்க்குறதுக்காக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அந்த டைமில் மயில் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து நிற்கிறாங்க. ஏதோ குழந்தை இதாயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டு நம்ம மயில் நம்ம கோமதி அப்படியே ஸ்டன்னாகி அங்கேயே வெளியவே நிற்கிறாங்க. கோமதி வந்த விஷயம் தெரியாமல் பார்த்தீங்கன்னா மயில் இருந்துக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட எல்லாத்தையுமே உளறிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பொய் சொல்லியிருக்கிறோமா, எல்லாமும் நீங்கள் தான் பொய் மேலே பொய் சொல்லி இப்போது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சால் அவ்வளோதான் என்னோடய வாழ்க்கையே போயிடும், எதுக்காகம்மா பொய் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து என் என்னோடய வாழ்க்கையவே இப்படி வந்து கஷ்டத்தில் தள்ளிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மயில் இருந்துக்கிட்டு ரொம்பவே அழுதுட்டுருக்குறாங்க. உடனே மயிலோட அம்மா இருந்துக்கிட்டே, மயிலே நீ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தாண்டி இந்த வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுத்தோம் பொய் சொல்லி, இப்படிலாம் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கலையே, இதுக்கு மேலே இந்த விஷயத்த மறைக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குதும்மா, மறைக்க மறைக்க ஏதோ நான் நரகத்தில் இருக்கிற மாதிரியே தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி மயில் பேசுகிற எல்லா விஷயத்தையுமே கேட்டு மயில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. ஐயோ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மயில் இருந்துக்கிட்டு என்னங்க அத்தை எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க.
இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு மயிலை பிடிச்சி செம்மத்தியாக திட்டுறாங்க. அப்போது நீ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படி தானே, இந்த விஷயம் தெரிஞ்சு நீ எதுக்கு மற்றவங்கள ஏமாற்றிட்டு இருந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லத்த, இந்த விஷயம் எனக்கு லேட்டாக தான் தெரியும், நான் வேணும்னே எதுவும் பண்ணலை, இந்த விஷயம் மட்டும் இல்லை, நீ எல்லாம் எல் இந்த விஷயத்துலலாம் பொய் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீலாம் பொண்ணா, உங்கள் குடும்பம்லாம் பொய்யிலேயே வந்து அப்படியே பிறந்து வளர்ந்துருப்பீங்க போல், அந்த மாதிரிலாம் எங்களை நல்லாவே ஏமாற்றிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி மயிலை பிடிச்சி செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான், அந்த கதை தான் மயிலோட கதை. மயிலும் மாட்டிக்கிட்ட ஸ்டோரி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு.